ஹாய், நமக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு ஒரு சேட் ஸ்டோரியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். கரெக்டாக February twenty two night seven twenty டூக்கு நமக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. டூ வீலர் ஆக்சிடென்ட் தான். வேற வண்டி மேலெல்லாம் மோதல, நாய் வந்து குறுக்க வந்துருச்சு. நின்றுட்டு இருந்த நாய் குறுக்க வந்துச்சு. நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன் பாருங்க, அதே கலர் தான் டா- நாயும். ஒரு ஒயிட் கலர் பிளாக் கலர் கலந்த நாய். நாய் வந்ததை மட்டுமே நான் பார்த்தனே தவிர அதுக்கப்புறம் கான்ஷியஸ் இல்லை. இன்னொரு ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு கிளினிக், ஏன்னா ஃபேஸில் மட்டும்தான் அடி, கை காலில் மட்டும் அடி. ஸோ கிளினிக் கூட்டிகிட்டு போனதுக்கு இல்லை, அவங்க வயிறு வலிக்கு, அதாவது கான்ஷியஸ் இல்லை சொன்னாங்க. வயிறு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வயிறு வலின்னா நாங்கள் பார்க்க மாட்டோம், ஜிஹெச் தான் எழுதி கொடுக்கணும்னு சொல்லி ஜிஹெச் எழுதி கொடுத்துட்டாங்க. கொண்டு போனதுக்கப்புறம் ஸ்கேன் எல்லாம் எடுத்துட்டு நார்மல்னு சொல்லி ஜென்ரல் வார்டில் போட்டாங்க. ஆனால் நைட் ஃபுல்லாக எனக்கு ஷோல்டரும் வயிறும் சரியான பயங்கர வலி. நைட் ஃபுல்லாக நான் தூங்கலை. அப்புறம் காலைல மார்னிங் வந்து பெரிய டாக்டர் வந்து பார்த்ததுக்கப்புறம் இல்லை வயிறு ரொம்ப வீங்கிருக்கு, இது ரொம்ப சிவியர், ஐசியூக்கு மாத்துங்கன்னு சொல்லி ஸ்கேன் எடுத்ததுக்கப்புறம் தெரியுது மண்ணீரல் உள்ளே கிழிஞ்சு ரத்த கசிவு ஆயிட்டு இருக்கு, ரெண்டா கிழிஞ்சிருச்சு மண்ணீரல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வந்து நம்ம படுக்க வச்சிருப்போம், ட்ரீட்மெண்ட் பார்ப்போம், முடிஞ்சா ஒட்டுச்சு அப்படின்னா சந்தோஷம், இல்லை ஆப்ரேஷன் பண்ணோம்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. ரொம்ப எனக்கு ஒரு மாதிரியாச்சு. ஏன்டி சொல்லிட்டாங்க, நீ அசையமா படுத்திருந்தா உன் உயிர் உங்ககிட்ட இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒன் வீக் அசையாம படுத்திருந்தது, முதுகெல்லாம் அப்படியே புண்ணு புண்ணா வந்திருந்தது. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னால அந்த நாட்கள் வந்து நினைச்சு பார்க்கவே முடியாத நாள். கரெக்டா எட்டு நாள் வந்து ஐசியூலேயே வச்சிருந்தாங்க. அப்புறமும் மூணு நாலு ஸ்கேன் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஹீமோகுளோபின் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எயிட் டேஸ் எப்படி போச்சு அப்படின்னா, பச்சை தண்ணி கூட கொடுக்கக்கூடாது, ஒரு சொட்டு கூட கொடுக்கக்கூடாது, ஒன்லி ட்ரிப்ஸ் மட்டும்தான் எனக்கு. அது ஏன் கொடுக்கல அப்படின்னா, அதாவது அந்த இடத்துல வந்து ஃபங்க்ஷன் பண்ணாம வச்சிருக்கணும், ஃபங்க்ஷன் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக எதுவுமே கொடுக்கல. கொடுத்தீங்கன்னா உயிர் கண்டிப்பா இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஒர்க் மூவ் பண்ணிட்டு மோஷன் போனீங்க அப்படின்னா நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். நாங்கள் எதுவுமே கொடுக்காம ஒன் வீக் கொடுக்காம எப்படி மோஷன் போகும்? அதுக்கும் வெயிட் பண்ணால் ஒரு ஆயில் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க சாப்பிட சொல்லி. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் அம்மா வந்து எங்களை வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது, நடக்கக்கூடாது, நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது, தும்மக்கூடாது, இருமக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மோஷன் போனதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றீங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு நார்மலாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ்லாம் கொடுத்தாங்க. டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கல. பட் ஆனால் ட்ராவல் வந்து அவாய்ட் பண்ணணும், ரொம்ப அவாய்ட் பண்ணணும். அப்படி போறீங்கன்னா சொகுசு கார்ல போகணும். இதுக்கப்புறம் நீ மறுபடியும் கீழே விழுந்த இல்லை உனக்கு அடிபட்டுச்சுன்னா அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் உன் உயிர் இருக்குன்னு சொல்லி டேரக்டா பெரிய டாக்டர் என்கிட்டயே சொல்லிட்டாரு.